Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஓய்வூதிய சேமிப்பு திட்டம். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. காப்புறுதி முகவராக செயலாற்றும் என்னிடம் வாடிக்கையாளர்கள் பலரும் பதிவு செய்த ஓய்வூதிய சேமிப்பு திட்டம் பற்றிய பலவித விளக்கங்களையும் கேட்பதுண்டு. அவற்றில் முதலிடம் பெறும் கேள்வி, சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வது பலன் தருமா இல்லையா என்பதே. இக்கேள்விக்கான எனது பதில், அவரவர் வாழ்க்கை நிலைமைகளையும் அவற்றால் ஏற்படும் மாறுபட்ட தேவைகளையும் பொறுத்து ஓய்வூதிய திட்ட தீர்மானங்களும் வேறுபடும் என்பதே. எனவே இக்கட்டுரையில் மாறுபட்ட நிலைகளில் ஒவ்வொருவரும் எடுக்கக்கூடிய முடிவுகள் பற்றி ஆராயலாம். ஓய்வூதிய சேமிப்பு திட்டத்தில் இணையும் முன்னர் பரிசீலிக்கப்பட வேண்டிய அம்சங்கள். ஓய்வு பெறும் வேளையில் வருமான வரி மாற்றங்கள் எப்படி இருக்கும்? தற்போதைய நிலையை விட கூடுமா, குறையுமா? அல்லாவிடில் இறுதி வரை வருவாயில் மாற்றங்கள் இல்லாமல் இருக்குமா? அடுத்த பத்து வருடங்களில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்பட இடமுண்டு? இப்படி பல்வேறுபட்ட நிலைமைகள் இருப்பதனால் பொதுவான ஐந்து விடயங்களை உங்களுடன் கலந்தாலோசிக்க விரும்புகின்றேன். அதிக வருவாயுடன் பெருமளவு வரி செலுத்துபவர் பதிவு செய்த ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்வது. ஒவ்வொருவரும் தமது சேவை காலத்தில் வருடா வருடம் வருமான வரி செலுத்துதல் யாவரும் அறிந்த ஒன்று. அந்த வருவாயின் ஒரு பகுதியை ஓய்வூதிய சேமிப்பில் முதலீடு செய்வதானால் கணிசமான அளவு பணம் வரி வடிவில் விரயமாகாமல் பதிவு செய்த ஓய்வூதிய சேமிப்பாக உருமாறுகின்றது. ஆனால் அப்படி சேமிப்பவர் தனியானவராக இருந்து அகால மரணம் சம்பவிக்க நேரின் அரசாங்கம் அந்த சேமிப்பில் பெரும் பகுதியை வரியாக அறவிட்டுக் கொள்ளும். உதாரணமாக, தனியாளாக இருந்தவரின் ஓய்வூதிய சேமிப்பில் ஐந்து லட்சம் டாலர் இருப்பின் அதில் பாதியளவு வரியாக அறவிடும். எஞ்சிய தொகையும் கூட முழுமையாக பிள்ளைகளை சென்றடையாது. இந்நிலையில் வாடிக்கையாளர் ஒருவரின் கேள்வி, பாதி தொகை அறவிடுவது தவறல்லவா? காப்புறுதி முகவர் என்ற நிலையில் முதலில் ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். எந்த ஒரு உயிருமே இறந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்வதில்லை. ஆனால் நான் முதலில் இறக்க நேர்ந்தால் என்னில் தங்கியுள்ள என்னை நம்பி வாழும் அன்பானவர்களை நட்டாற்றில் கைவிட்டு விடாமல் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் செய்து கொள்வதே காப்புறுதி தவிர சேமிப்பதல்ல அதன் நோக்கம். மரணம் என்பது எந்த நொடியிலும் சம்பவிக்கக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டம். எனவே உங்களில் தங்கியுள்ள, உங்களை நம்பியுள்ள உங்களின் அன்பானவர்களை பாதுகாக்க காப்புறுதி செய்து கொள்ளுங்கள். பதிவு செய்த பணம் ஓய்வு பெறும் வேளையில் மாதாந்தமாகவோ அல்லது வருடாந்தமாகவோ மீள் பெறுவதால் இறுதி வரை பெரும் வரி இல்லாமல் சேமித்த பணத்தை பயன்படுத்தலாம். உங்கள் பிற்காலமும் மன நிம்மதியாக அமையும். டாக்ஸ் ஃப்ரீ சேவிங்ஸ் அக்கவுண்ட், வரி இல்லாத சேமிப்பு திட்டம். ஆரம்பத்தில் குறைந்த வருமானமாக இருப்பினும் விரைவாக அதிகரித்து கூடிய தொகை சேமிக்கக்கூடியதாக அமையும் திட்டம்.
ஒன்டாரியோ மாகாணத்தில் உங்கள் வருவாய் முப்பத்தையாயிரம் டாலராக இருப்பின் உங்கள் வரி இருபது வீதமாக இருக்கும். இதுவே ஐம்பதாயிரம் டாலராக இருப்பின் உங்கள் வரி இருபத்தி ஒன்பது தசம் ஏழு வீதமாக இருக்கும். இந்நிலையில் தற்போது முப்பத்தையாயிரம் டாலர் வருவாயுள்ள நீங்கள் அடுத்த இரண்டு வருடங்களில் ஐம்பதாயிரம் டாலர் வருவாய் பெறுவீர்கள் என்றால் தற்போது டி எஃப் எஸ் ஏயில் இட்டு வைத்து வருவாய் ஐம்பதாயிரம் டாலராக உயர்ந்த பின் ஓய்வூதிய சேமிப்பை தொடங்கலாம். பொதுவாக நீங்கள் வெகு விரைவில் கூடிய வரி அறவீடு செய்யப்படுவீர்கள் என்று உணர்ந்தால் உடனடியாக ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்வதை தவிர்த்து பின்னர் கூடிய வருமானம் வரும்போது பணத்தை ஆர் ஆர் எஸ் பியில் சேமிக்க தொடங்கலாம். பொதுவாக வரி அறவிடப்படும் ஊதியம் நாற்பத்தெட்டாயிரம் டாலருக்கு குறைவாக இருக்கும் வேளையில் பணத்தை டி எஃப் எஸ் ஏயில் இட்டு வைத்து பின்னர் ஆர் ஆர் எஸ் பியில் சேமிக்க தொடங்கலாம். வருவாய் கணிசமான அளவு எதிர்காலத்தில் குறையக்கூடுமானால் இதுவரை பார்த்த நிலைக்கு நேரெதிரான முறையை இங்கு கவனிக்கலாம். அதாவது நீங்கள் நெருங்கிய எதிர்காலத்தில் ஏதாவது காரணத்தால் குறைந்த வரி விகிதத்தில் வேலை செய்யும் நிர்பந்தத்தில் இருப்பீர்களானால் தற்போது ஆர் ஆர் எஸ் பியில் பணத்தை சேமித்து உங்கள் வருமானம் மிகவும் தாழ்ந்த நிலையினை அடையும் வேளையில் அப்பணத்தை மீள்பெற்று கஷ்ட காலத்தை கடக்கலாம். அப்படி நீங்கள் மீள்பெறும் வேளையில் அப்பணத்திற்கு வரி அறவிடப்பட்டாலும் கஷ்ட காலத்தில் கடன்படாமல் மீண்டும் வாழ்க்கையை அமைதியாக தொடர வழிவகுக்கும். இப்போது அறவிடப்படுவது குறைந்த வருவாய் வரி விகிதம் ஆதலால் அதுவும் நலமே. பின்னர் உங்கள் வருமானம் பெருகும் போது மீள்வைப்பு வைக்கலாம். அறுபதுகளில் உள்ள கணவன் மனைவி ஆர் ஆர் I F இருந்து பணம் மீள்பெறல். அறுபதுகளில் பணத்தை ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்வதில் அர்த்தம் இல்லை என்று பலரும் கூற கேட்டுள்ளோம். உதாரணமாக முப்பது வயதில் ஒருவர் ஆர் ஆர் எஸ் பியில் இடுவதால் அறுபத்தி எட்டில் இடுபவரும் கூடிய பயன் அடைவார். அதேவேளை மறக்கக்கூடாத விடயம், எழுபத்தி இரண்டு வயதில் சேமிப்பிலிருந்து மீள்பெறுபவர் மேலும் இருபது வருடங்களின் பின்னரும் மீள்பெறுவார். இந்நிலையில் பல வருடங்களுக்கு அதிலுள்ள பணச்சேமிப்பு வரியில்லாது வளர்ந்து கொண்டிருக்கும். பணத்தை ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்கையில் இருபத்தி ஐந்து வீதம் பெற்ற ஒருவர் அதை மீள்பெறும் வேளையில் முப்பது வீதம் வரி வசூலிக்கப்பட்டால் முதலீடு அர்த்தமற்றதாகலாம். ஆனால் அவற்றை மீள்பெறுகையில் வருவாய் குறைந்த அளவு இருப்பதனால் இச்செயற்பாடு பயனுள்ளதாகும். கணவன் எழுபத்தி இரண்டு வயதும் மனைவி ஐம்பத்தி எட்டு வயதுமுடைய தம்பதிகளின் குடும்ப நிலை. கூடிய வயது வித்தியாசத்தில் உள்ள தம்பதிகளுக்கு ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்தல் அவர்களின் தனித்தனி வருமானத்தை பொறுத்தும் அவர்கள் எப்படி வருமானத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தும் அமையும். தகுந்த முறையில் செயற்பட்டால் கூடிய வயது வித்தியாசம் ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்ய சிறப்பாக அமையும். எழுபத்தி ஒரு வயதின் பின்னர் ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்ய முடியாது என்பதுடன் மீள்பெறும் தேவையும் உள்ளது.
இந்நிலையில் குறைந்த வயதுடையவருடைய ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்ய இடமிருந்தால் முதியவர் அதனை பயன்படுத்தலாம். வரி விலக்கும் கிடைக்கும். வாழ்நாள் எதிர்பார்ப்பு அதிகரித்து செல்லும் இன்றைய காலகட்டத்தில் சேமிப்புக்கு இது மிகவும் பயனுடைய ஒரு சாதனமாகலாம். வயது குறைந்தவர் முதலீட்டை மீள்பெறுவதற்கு மூன்று வருடங்களுக்கு முன்னர் அவர் ஆர் ஆர் எஸ் பியில் முதலீடு செய்வதனை தவிர்த்து கொள்வது அவசியம். காலமறிந்து செய்தலின் முக்கியத்துவத்தையும் பலனையும் திருவள்ளுவரின் திருக்குறளிலும் நாம் காண்கின்றோம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். குறள் நானூற்று எண்பத்து நான்கு. ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலை செய்தால் முழு உலகத்தையும் விரும்பினாலும் அது கைவசப்படும். பொதுவாக ஆர் ஆர் எஸ் பிகள் பல கனடியராலும் வரவேற்கப்படும் பயனுடைய ஒரு சேமிப்பு திட்டம். எதனையும் காலமறிந்து செய்வதே பலனளிக்கும். எனவே நீங்களும் உங்கள் ஓய்வூதிய முதலீட்டை உரிய காலத்தில் உரிய முறையில் ஆரம்பித்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன்.